அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப கொஞ்ச நாளாக நான் கம்ப்யூட்டரில் எதெல்லாம் யூஸ் பண்ணி என்ஜாய் பண்ணுறேனோ அதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டுருக்கேன். ஷேர் டு கேர், அதான் பிரின்சிபிள். சமீபத்தில் ஒரு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சொன்னேன், நீங்கள் படிக்கிறது புக்கிலேருந்து படிக்கிறத எப்படி நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்க முடியும், how to extract a part of text, Tamil லையோ இங்கிலீஷ்லேயோ எந்த லாங்குவேஜில் வேணாலும். அதோட வீடியோவோட லிங்க் கூட எங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எப்படி நீங்கள் வந்து ஒரு டெக்ஸ்ட் நீங்களாக டிக்டேட் பண்ண முடியும். டிக்டேட் பண்ணால் கம்ப்யூட்டர் தானாக அது வந்து ஒரு டாக்குமெண்ட் ஆக்கியும். அதுவும் ஒரு வீடியோ போட்டேன், அதோட லிங்க் இங்கே கொடுத்துருக்கேன். இப்போ என்ன பண்ணேன், நேற்றுக்கு நான் ரொம்ப நாளாகவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், நான் எந்த புக்கு படித்தாலும் எது படித்தாலும் அதுலேருந்து எதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கோ அதெல்லாம் எடுத்து வச்சுருப்பேன். ஸோ அந்த மாதிரி பார்க்குற போது ரெண்டு மூணு டெக்ஸ்ட் இருந்தது, எடுத்து பார்த்தேன். ஒன்று இங்கிலீஷில் இருந்தது, ஒன்று நிறைய தமிழ்லாம் இருந்தது. ஸோ சிலதெல்லாம் அப்படியே கண்ணை மூடி அது கேட்டுகிட்டே இருந்தால் ரொம்ப நல்லா இருந்தது. இது யாராவது படித்து நம்ம காமிக்க மாட்டாளா, நம்ம பாட்டு கண்ணை மூடின்னு ஆயா படுத்துன்றோம், சில சமயம் தூங்கி கூட போயிடும். இந்த மாதிரி ஒரு பெரிய டெக்ஸ்ட்டை கொடுத்து கம்ப்யூட்டர் படித்து பார்த்து காமிக்கிறது நமக்கு எந்த விதத்தில் சௌரியமாக இருக்குன்னு பார்த்தேன். எனக்கு என்ன ஞாபகம் வந்து நினைக்க, எங்கள் அப்பா கிட்டத்தட்ட எண்பத்தெட்டு வயசு மட்டும் இருந்தார். அவர் வந்து ரெகுலராக ஹிந்து படிப்பார், ஹிந்து படிக்காமல் இருக்கவே முடியாது. ஆனால் ஒரு சமயம் என்னாச்சு, ஒரு கேட்ராக்ட் ஆப்ரேஷன் ஆச்சு. கேட்ராக்ட் ஆப்ரேஷன் ஆனால் அப்போல்லாம் வந்து எதுவுமே படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாரு. ஸோ அந்த என்னை கூப்பிட்டு என்ன பண்ண, நான் அப்போ காலேஜ் படிச்சிருந்தேன், பக்கத்தில் உட்காத்தி வச்சு ஹிந்து பேப்பரை கொடுத்து படி அப்படிம்பாரு. நான் பாட்டுக்கு படிச்சுட்டே இருப்பேன். அதுதான் ஞாபகம் வந்து எனக்கு. இப்போ கூட சரி, ஆன்லைனில் நிறைய பேப்பர்ஸ்லாம் வருது, அதை கூட டெக்ஸ்ட் எடுத்து நான் எப்படி நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு என்ன டெக்ஸ்ட் வேணுமோ சில முக்கியமான டெக்ஸ்ட் இருந்தனாக்க படிக்க சொல்லலாம். ஸோ கம்ப்யூட்டரை நமக்காக படிக்க சொல்ல முடியுமான்னு கொஞ்ச நேரம் அப்படி உள்ள போய் தோண்டி பார்த்தேன். ஒரு பெரிய ஆழம் என்னன்னு தெரியாத ஒரு கடல் இது இந்த கம்ப்யூட்டருங்கிறது. ஸோ அதில் போய் பார்த்தபோது எம்எஸ் வேர்ட், மைக்ரோசாஃப்ட் வேர்டு இருக்குது. அதில் வந்து ஒரு டெக்ஸ்ட்டை கொடுத்துட்டு இங்கிலீஷில் ஒரு பேரை கொடுத்தேன், தமிழில் ஒரு பேரை கொடுத்தேன். கட்டி படிக்க சொல்ல முடியும்னு பார்த்தேன். தாராளமாக படிக்க சொல்ல முடியும். இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு சிம்பிளாகவே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரு டெமோ மாதிரி கொடுக்குறேன் உங்களுக்கு. ஒரு டெக்ஸ்ட் எடுத்துட்டு அதை வந்து கம்ப்யூட்டர் வந்து எப்படி ரீட் அவுட் அலவுட் கத்தி படிக்க சொல்ல முடியும் அப்படிங்கிறது ஒரு டெமோவே கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ ஒரு டெமோ பர்பஸ்க்காக நான் ஒரு டாக்குமெண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த டாக்குமெண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் வந்து முதல்ல கொஞ்சம் Tamil இல் இருக்குது, அப்புறம் இங்கிலீஷில் இருக்குது. சப்போஸிங் நான் வந்து இந்த ஒரு பார்ட் மட்டும், இந்த ஒரு சும்மா ஒரு சென்டென்ஸ் மட்டும் எடுத்துக்கலாம். முதல்ல இதை மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. எம்எஸ் வேர்டில் ஓப்பன் பண்ணிருக்கேன் இதை. இதில் போனால் ஒரு ஆப்ஷன் இருக்குது, மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் ரீட் அலவுடுன்னு. இந்த ஆப்ஷன் வரலன்னா நீங்கள் கீபோர்டு வச்சு கூட பண்ணலாம். ஆல்ட் கண்ட்ரோல் ஸ்பேஸ் இந்த மூணு கீயும் சேர்த்து அமைக்கிறீங்கன்னா அது வரும். Alt control space read out அலவுடுன்னு சொன்னாக்க பாருங்க, ரீட் அவுட் அலவுடுன்னு
ஒரு சங்கிலே பானகத்தை எடுத்து வைகானச ஆகம ரீதியாய் புருஷசூக்தத்தைச் சொல்லி
நடுவில் வேணால் பாஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நடுவில் திருப்பி வேணாலும் இது பண்ணலாம். இல்லை சவுண்டு கம்மி பண்ணாலும் சவுண்ட் கம்மி பண்ணிக்கலாம். மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து போனால் கூட போகலாம் உங்களுக்கு.
அந்த நரசிம்ஹனின் அலைத்த பேழ் வாயிலே சேர்க்கிறார் பட்டர். அப்படிச் சேர்க்கிற பானகம் உள்ளே போய்க் கொண்டேயிருக்கும்.
அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட் பாருங்கள், இங்கிலீஷில் பாருங்கள். So some of the Steve Job quotes. Okay,
Remembering that I'll be dead soon is the most important tool I have ever encountered to help me make the big choice.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரீடிங் ஸ்பீடை கம்மி கம்மி பண்ணலாம், ஜாஸ்தி பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். இன்னும் மெதுவாக பண்ண கூட பண்ணலாம். இதில் போன வாய்ஸ் செலெக்ஷன் கூட இருக்குது. ரெண்டு மூணு வாய்ஸ் செலெக்ஷன்ஸ்லாம் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இங்கிலீஷில் நிறைய சாய்ஸ் இருக்குது, தமிழில் ஒன்று தான் இருந்தது. சப்போஸிங் இதை சூஸ் பண்ணுறேன் நான். இப்போ பண்ணனாக்க
In life, no one wants to die, even those who want to go to heaven don't want to die.
இது மேல் வாய்ஸ். சப்போஸிங் உங்களுக்கு ஃபீமேல் வாய்ஸில் பண்ணனாக்க
To get there. Your time is limited, so don't waste it living someone else's life.
இதில் பாருங்கள், பியூட்டி பாருங்கள். சப்போஸிங் இங்கிலீஷ் Tamil ரெண்டு பேருமே சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். நான் என்ன பண்ணுறேன், இங்கேருந்து ஒன்று எடுத்துக்கிறேன், இந்த சென்டென்ஸ் எடுத்துக்கிறேன், இதை மட்டும் வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ பாருங்க, ப்ளே.
அப்படி வருவதை சேஷமாக சங்கத்திலே எடுத்து நம்மிடம் பிரசாதமாக கொடுத்து விடுவார்கள்.
Steve Jobs. Remembering that I'll be dead soon is the most important tool I have ever encountered to help me make the big choices in life.
So Tamil இல் வந்து Tamil இங்கிலீஷ் எது இருந்தாலும் மாற்றி மாற்றி அதுவே வந்து வாய்ஸை சூஸ் பண்ணி கண்டினியூஸாக படிக்கலாம்.
Life.
எனக்கு என்னமோ அது ரொம்ப என்ஜாயபிளாக இருந்தது இது. ஸோ நமக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும். சில சில சமயம் நம்ம நிறைய டெக்ஸ்ட் எல்லாம் படித்து யோஜனை பண்ணியிருக்கும்போது ரிப்பீட்டடாக போய் போ பார்க்கணுன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் என்ஜாய் பண்ணேன். I hope you will also enjoy it. Thank you.